இது என்னது? இது இது அம்மா இது இது என்னதுப்பா?
ஸோ அந்த போர்டில் இருக்குல்ல, ஸோ அதெல்லாமே நம்ம Island names. So நீங்கள் போட்டிங் ஏறினீங்களா, உங்களுக்கு ஆப்போசிட்ல ஒரு ஐலாண்ட் பார்த்தீங்களா? ஸோ அதான் ஃபர்ஸ்ட் ஐலாண்டு. நேம் வந்து சிங்கிள். உங்களுக்கு அங்கேருந்து தூத்துக்குடி வரைக்கும் மொத்தம் இருபத்தி ஒரு ஐலாண்ட் இருக்கு. இந்த இருபத்தி ஒண்ணுல இந்த ரெண்டாவது இருக்குல்ல குருசடை, ஸோ இதுக்கு மட்டும் தான் பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ஐலாண்டுக்குமே ஆளுக்கு போக முடியாது, டூரிஸ்ட் மட்டும்தான். ஸோ இது வந்து பவுண்டரி உண்டு. ஸோ நம்ம ஐலாண்டுக்குள்ள வந்து யாரும் வரக்கூடாதுக்காக ஸோ ஒரு ஐடென்டிஃபிகேஷன் மார்க்காக தூக்கி போட்டுருவாங்க முந்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ் இல்லை. ஸோ அது மிதந்துட்டு இருக்கும்போது அது வெளியாளுக்கு யாரும் பார்த்தாலும் உள்ளே வரமாட்டாங்க. ஸோ அதுக்காக போடப்பட்டதான் அது.
பாம்பெல்லாம் இருக்கும்னு சொல்றாங்க பாப்பா, பாத்துக்கோ.
ஆ ஒன்று இருக்காதம்மா.
அவர் தான் சொல்றாரு பாம்பெல்லாம் இருக்கு.
இதெல்லாம் பவளப்பாறைகள். ஸோ கோரல் ரீஃப் ஃபுல்லாக. ஸோ அது எல்லாமே நம்ம லேண்ட்ல எப்படி மரங்கள் வளருது, ஸோ அது மாதிரியே கடலுக்குள்ளார இருந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு சென்டிமீட்டர் மட்டுமே வளரக்கூடியது. ஸோ இதோட பெனிஃபிட் என்னன்னா, பெரிய பெரிய அலைகள்னு வருதுல, சுனாமி இந்த மாதிரி வருதுல, அந்த மாதிரி டயத்துல வந்து பாதுகாக்கக்கூடியது. ஐலாண்டுகள்ல ஃபுல்லாக பாதுகாக்கக்கூடியது. இந்த பெரிய பெரிய கேவ்ஸ்னு வர்றது ஸ்டாப் பண்ணி நிறுத்திடும். ஐலாண்ட் பேக் சைடு கூட்டு போறேன், உங்களுக்கு பார்த்தா தெரியும். ரெண்டாவது வந்து மீன் வளர்ச்சிக்கு தான் காரணம். இப்போ பெரிய மீன் வேட்டையாடுறதுன்னா சின்ன மீன் போய் இந்த பவளப்பாறை ஓட்டையில இருந்துக்கிட்டு முட்டையிட்டு இனப்பெருக்கம் ஆயிக்கும். ஸோ அதனால தான் பவளப்பாறை வந்து யாரும் எடுக்கக்கூடாதுன்னு தடை செய்யப்பட்டது. ஸோ சப்போஸ் எடுத்தாங்கன்னா உங்களுக்கு மூணுலேருந்து ஏழாம் சிறை தண்டனை இருக்கு, பத்தாயிரம் ஃபைன் இருக்கு பவளப்பாறை எடுத்தாங்க. ஸோ அந்த கடல் வாழ் உயிரினங்கள் இருக்குல்ல, அதான் கடலுக்கு மீன் பிடிக்க போற வந்து யாரும் பிடிக்கக்கூடாது. சப்போஸ் பிடிச்சோன்னா கடலே விட்டுறணும், விடலைன்னா அங்கே சொன்ன மாதிரி தான் மூணுலேருந்து ஏழாம் சிறை தண்டனை இருக்கு, பத்தாயிரம் ஃபைன் இருக்கு. ஸோ இதெல்லாமே பார்க்கறது ரொம்ப அபூர்வமானது. நீங்கள் ஆகஸ்ட் டைம் இந்த மாதிரி வந்தீங்கன்னா டால்ஃபின் பார்க்கலாம். சென்சி இங்கே பார்க்கலாம், ஆகஸ்ட் டைம் டால்ஃபின் பார்க்கலாம். ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் அந்த மூணு மாசத்துக்குள்ள வந்தீங்கன்னா பார்க்கலாம்.
வேணா வேணா
No, Beluga whale. Not beluga. What is it called? Baleen.
அப்படியெல்லாம் இருக்குல்ல.
தத்தா.
ஸோ திமிங்கலம் இருக்குல்ல, திமிங்கலத்தோட எலும்பு இதெல்லாம்.
Baleen.
ஸோ வேல் போன்ஸ்.
எங்க எனக்கு தெரியவே
ஸோ வந்து ரிப்பு விளையாடும் போது நமக்கு இருக்கும் பத்திலா, ஸோ அந்த ரிப்பு தான் இது.
என்ன baleen whale?
Whale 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 bone.
வேல்.
எது?
ஸோ இது ஃபைனல் கார்டு இந்த இருக்குல்ல.
இந்த
ஸோ இது கடல் பஸ்ஸோட ஹெட்டு. ஸோ டுவாங் ஹெட் இது. கடல் பஸ் இருக்குல்ல, ஸோ அதோட மண்டை தான் இது. இதெல்லாமே உங்களுக்கு நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பழமையானது.
என்ன செஞ்ச? சரி சரி, நான் இதோ ராமேஸ்வரத்தில் இருக்கிறேன். இது இப்போ தான் கிளம்பிட்டு இருக்கிறேன்.
சார் நிக்கிறபடியே வாங்க.
இல்லை இல்லை, என்ன கிளம்புறேன், இப்போ தான் கிளம்ப போகிறேன்.
கத்தாழை பாருங்க. கத்தாழையா தெரியும். அது விஷ கத்தாழையா கூட இருக்கும்டா, சொல்ல முடியாது.
நான் வந்துட்டேன் அப்படியே பர்க்கணும் தான் மெயினாக அப்படின்னு கிளம்பிட்டு.
செடி கிடிய முடிக்காம கொண்டு போவோம்.
ஆ சரி சார், வீட்டுக்கு வந்துட்டு கால் பண்ணுறேன். ம் ம் ம்.
செம்மையா முளைச்சிருக்கு. ஆனா இதெல்லாம் விஷ கத்தாழையா நார்மல் கத்தாழையான்னு தெரியல.
ஆமாம், கரெக்டாக இருக்கும்.
இங்க இருக்கு. நிறைய இருக்கு. இந்த ஏரியா ஃபுல்லாவே கத்தாழையா தான் இருக்கும் போல. இதுக்கு குருசடி வச்சு கத்தாழை தீபம் வச்சுக்கலாம்.
ம்.
நிறைய இருக்கு. வர வர வர.
இல்லை, வேர்ல்டுல ஃபஸ்ட் டைம் இல்லை. பழைய ரிசீட் சரிம்மா, ஓகே. அவர் கொடுத்துட்டு கிளம்பிக்கோ. ஆ, அவருக்கு அவருக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துரு.
யாருக்கும் பண்ணுது?
அவருக்கு சண்டேக்கு வந்தால் சரி, ஒரு ஒன் ஃபிஃப்டி கொடுத்துரு.
இருந்ததுக்கும் உள்ள கொஞ்சம் கூலிங்னஸ் இருக்கா? ஸோ ஏன்னா இதெல்லாம் பவள பாறைகளை வச்சு கட்டப்பட்ட பில்டிங் இதெல்லாம் உங்களுக்கு. ஸோ இப்போ கட்டினே கிடையாது, பிரிட்டிஷ் பீரியட்ல எயிட்டீன் டுவெண்ட்டி கட்டப்பட்டது. ஸோ உங்களுக்கு பூசிக்கிறது, டைல்ஸ், இந்த டோர் சன்னல், நிலச்சன்னல் எல்லாமே இப்போ ரிவ்யூ பண்ணி வச்சிருக்காங்க டுவெண்ட்டி முன்னாடி. ஸோ இங்கே வேர்ல்டு ஃபர்ஸ்ட் நம்ம உலகத்திலேயே முதன் முதலாக கடல்ல வாழக்கூடிய உயிரினங்கள் இருக்குல்ல, ஸோ அதெல்லாம் வச்சு இங்கே ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாமே கடல் வாழ் உயிரினங்கள் தான். ஸோ இதுக்குள்ள இருக்கிறது வந்து பெசிமல்னு சொல்லிட்டு ஒரு கெமிக்கல் தான். அந்த கெமிக்கல் வந்து ஒரு பொருளை கெட்டுப்போகாம பாதுகாக்கக்கூடியது. ஸோ இது ஃபுல்லாமே பிரிட்டிஷ் பீரியட் ரிசர்வ் பண்ணது தான். எயிட்டீன் சிக்ஸ்டி எயிட்ல ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தெட்டு ரிசர்வ் பண்ணது. ஸோ அங்கிட்டு இருக்கிறது பவளப்பாறைகள், இறந்து போன பவளப்பாறைகள் அதெல்லாம். ஸோ இங்கிட்டு இருக்கிறதுனா திமிங்கலத்தோட எலும்பு, ஸோ வேல் போன்ஸ் இதெல்லாம். ஸோ இந்த ரிப்பு, ஜா, ஸோ ஸ்பைனல் கார்டு, வால் பகுதி, ஸோ டால்ஃபின் ஹெட்டு, ஸோ எல்லாமே பெண்கள் ஷார்ட்னு வருது.
Specimen. உள்ள உள்ள போயிடுச்சு.
பார்த்துட்டு இருக்கிறது மன்னார் வளைகுடா குருசடை தீவுல நம்ம போயிட்டு இருக்கோம். பாத்தீங்கன்னா அடர்ந்த காடா இருக்கு. அதுக்கு நடுவுல போயிட்டு
இனிமே பார்த்து வா, தேடி பூச்சி ஈஸியாக இருக்க போகுது. மேன்மேடு மாதிரி தெரியல, மேன்மேடு மாதிரி தெரியல.
வந்து.
ஓட்ட ஓட்டையா இருக்கு சாமி. ஆ, இதான் அந்த இதுக்கு பின்னாடினாரோ, ஐலாண்டுக்கு பின்னாடினாரு.
ம். ம்.
First single single coral second
ம்.
அப்படியே வெயிட் பண்ணுங்கம்மா. இப்போ உங்களுக்கு அலையில அங்கேயே ஸ்டாப் ஆகிட்டு இருக்கு பார்த்தீங்களா? காலையில் இங்கே ரெண்டாயிரத்தி நாலு சுனாமியில் கூட இந்த ஐலாண்டுக்கு வந்து எந்த அளவு ஏற்படலை. ஸோ தண்ணியோட லெவல் மட்டுமே இன்க்ரீஸ் பண்ணுறதே தவிர மற்றபடி எதுவும் பாதிப்பு ஏற்படல. ப்ளீஸ் வந்து கோரல் ஃபுல்லாக தடுத்து நிப்பாட்டிடுச்சு. நூற்றுக்கு எண்பது தடுத்து நிப்பாட்டி. நீங்கள் இந்த பிளாக் கலர் சொல்ல தெரியல, இது எல்லாமே சீ கிராஸ், கடல் பாசிகள் தான் இதெல்லாம். ஸோ உங்களுக்கு இங்கிட்டு தெரியுதா? ஃபர்ஸ்ட் நான் சிங்கிள் ஐலாண்ட். நம்ம இங்கேருந்து தூத்துக்குடி வரைக்கும் மொத்தம் உங்களுக்கு இருபத்தி ஒரு ஐலாண்ட் இருக்குல்ல. ஃபர்ஸ்ட் சிங்கிள், செகண்ட் குருசடை, தேர்ட் சிங்கிள் தெரியுதா? அது தேர்ட் ஐலாண்ட் புள்ளிவாசல். இந்த ஒன் பை ஒன் பை உங்களுக்கு ஒவ்வொரு எடுக்க ஐலாண்ட்.
போய் பார்க்கலாம்.
அப்படி போட்டோ என்ன எடுங்க.